ടപ്പ് ടപ്പ് പാടടി, തപ്പ് തപ്പ് ആടടി, കൈതട്ടി ആട്ടം പോടടി. ടപ്പ് ടപ്പ് പാടടി, തപ്പ് തപ്പ് ആടടി, കൈതട്ടി ആട്ടം പോടടി. കാതലി എൻ കാതലി, കാതിൽ ഒരു മന്ത്രം സൊല്ലട്ടുമാ, കാതൽ മന്ത്രം സൊല്ലട്ടുമാ, കാതൽ മന്ത്രം സൊല്ലട്ടുമാ. ടപ്പ് ടപ്പ് പാടടി, തപ്പ് തപ്പ് ആടടി, കൈതട്ടി ആട്ടം പോടടി. காதல் பூக்கள் வாழ வேண்டும், காலமெல்லாம் வாழ வேண்டும். காதல் பூக்கள் வாழ வேண்டும், காலமெல்லாம் வாழ வேண்டும். காதல் காதல் உலகினிலே பாடும் பாட்டின் ராகமிதே. அழகே உன்னை தேடுகிறேன் தினமும், உன்னை காண வேண்டும், உன்னை காண வேண்டும். டப்பு டப்பு பாடடி, தப்பு தப்பு ஆடடி, கைதட்டி ஆட்டம் போடடி. மனசில் பாரும் பட்டாம்பூச்சி, வானில் விரியும் நட்சத்திரம். மனசில் பாரும் பட்டாம்பூச்சி, வானில் விரியும் நட்சத்திரம். என் மனக்காதலியே, சுத்தி சுத்தி பாரும் வெண்மதியே. காதல் வாழ வேண்டும், என் காதல் வாழ வேண்டும். டப்பு டப்பு பாடடி, தப்பு தப்பு ஆடடி, கைதட்டி ஆட்டம் போடடி. காதலி என் காதலி, காதில் ஒரு மந்திரம் சொல்லட்டுமா, காதல் மந்திரம் சொல்லட்டுமா, காதல் மந்திரம் சொல்லட்டுமா.